ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் இந்த இரவோடு முடியப் போகிறது. இன்னும் 10 மணி நேரத்தில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சியானது உன்னை தேடி வரப்போகிறது. நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை உன் அம்மா உனக்காக செய்து முடித்து அதை உன் கைகளில் சேர்க்கப் போகிறேன். நீ ஆசைப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களும் இனி எந்த தாமதமும் இல்லாமல், எந்த தடையும் இல்லாமல் நீ நினைத்தபடியே நடந்து முடியும். இந்த இரவு உன் அம்மா உனக்கு கொடுக்கின்ற இந்த ஆசீர்வாதத்தை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டு நிம்மதியோடு உறங்கு. நாளை விடுகின்ற புத்தாண்டு விடியல் உன் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். வராகி தாயே, நான் ஆசைப்பட்டது எப்போது எனக்கு கிடைக்கும் என்று நீ என்னிடம் வேண்டிக் கொண்ட உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் இதோ நான் இப்போது நிறைவேற்றப் போகிறேன். இந்த வருடமானது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அற்புதமான ஆண்டாக இருக்கப் போகிறது. ஒவ்வொரு நாளும் நீ எவ்வளவு தூரம் கண்ணீர் விட்டாயோ அதைவிட பல மடங்கு இனி ஒவ்வொரு நாளும் சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகிறாய். பிறக்கின்ற புது வருடமானது உன் வாழ்க்கையில் உனக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் தரப்போகிறது. உன் தாயானவள் உனக்கு அஷ்டலக்ஷ்மி யோகத்தையும் அள்ளி கொடுத்து விட்டேன். என் தங்க பிள்ளையல்லவா நீ? உன் வாழ்க்கையில் இனி எந்த குறையும் இருக்கக்கூடாது. என் குழந்தை எப்போதும் நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். இந்த இரவு உன்னுடைய கஷ்டத்தின் கடைசி இரவு. நாளை விடுகின்ற பொழுதானது உன்னுடைய இன்பத்திற்கான விடியலாகவே இருக்கும். உன் தாயானவள் நான் உன்னோடு இருக்கும்போது இனி எந்த துன்பமும் உனக்கு நெருங்க விட மாட்டேன். உன்னை எப்போதும் என் கைக்குள் வைத்திருக்கிறேன். உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்ற அக்கறையோடு உன்னை தேடி வந்து உன் வீட்டில் அமர்ந்து விட்டேன். உன் தாய் உன்னோடு இருக்கும்போது நீ எதை கண்டும் இனிமேல் பயம் கொள்ள தேவையில்லை. நீ நினைத்ததை எல்லாம் செய்து முடித்து வெற்றி வாகை சூடப்போகிறாய். உன் வாழ்க்கையில் நீ இழந்த அனைத்து சந்தோஷங்களும் உன்னை தேடி வந்து சேரப்போகிறது. பெரும் மகிழ்ச்சியான செய்திகள் எல்லாம் ஒவ்வொன்றாக உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நீ தவறவிட்ட நல்லதொரு வாய்ப்புகள் எல்லாம் மீண்டும் உன் வாயிற்கதவை தட்டப்போகிறது. என்ன நடந்தாலும் என் தாயானவள் எனக்கு துணையாக இருக்கிறாள் என்று என் மீது நம்பிக்கை வைத்து என் தாயே எனக்கு சரணாகதி என்று நீ என்னை தேடி வந்து விட்டாய். உன்னை நான் கைவிட மாட்டேன். உனக்கு நல்லதை எல்லாம் செய்து கொடுத்து உன்னை நலமாக வாழ வைப்பேன். என்னுடைய குழந்தையல்லவா நீ? பசியறிந்து ஒரு குழந்தையின் பசியை போக்கக்கூடியவள் தாயல்லவா? இந்த வராகி தாய் மட்டும் உன்னை பசியோடு தவித்து கொண்டிருக்க விட்டு விடுவேனா? உன்னுடைய தேவை என்ன என்று எனக்கு தெரிந்த பிறகு அதை செய்யாமல் அமைதியாக இருப்பேன் என்று என்னை நினைத்து விட்டாயா?
இல்லை குழந்தையே, நீ எப்போது என்னை அம்மா என்று அழைத்து என்னை நோக்கி வந்தாயோ அப்போதே உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிச் செல்ல ஆரம்பித்து விட்டது. இனி உனக்கு எல்லாமே இன்பமாகவே இருக்கும். உன்னை சுற்றி சுற்றி சுழன்று கொண்டு அடித்த உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் இனிமேல் உன்னை விட்டு விலகிச் சென்றுவிடும். இனி உனக்கு நாலா பக்கங்களிலிருந்தும் சந்தோஷமான விஷயங்கள் மட்டுமே வந்து சேரும். என்னை நம்பி கண்மூடி நிம்மதியாக சந்தோஷமாக உறங்கு. நாளை விடுகின்ற புதிய வருடமானது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பங்களை எல்லாம் கொண்டு வந்து உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கப் போகிறது. உன்னுடைய தாயானவள் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு இனி எந்த துன்பமும் நெருங்காது. சகல நன்மைகளும் உன் வீடு தேடி வரும். உனக்கான மகிழ்ச்சி இரட்டிப்பாக மாறும். நீ தொட்ட அனைத்திலும் உனக்கு வெற்றியே கிடைக்கும். யாரெல்லாம் உன்னை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள் முன் நீ சாதித்து காட்டப் போகிறாய். வெற்றி வாகை சூடப் போகிறாய். உன் மனதிற்கு மகிழ்ச்சி தரும் நல்ல விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேறும். உன் வீட்டில் சந்தோஷம் எப்போதும் நிலையாக குடிக்கொண்டு இருக்கும். என்னுடைய குழந்தை அல்லவா, உன்னை நான் எப்போதும் சந்தோஷமாகவே பார்த்து கொள்வேன். எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் கண்மூடி இந்த இரவை உறங்கி கழித்துவிடு. நாளை விடுகின்ற புத்தாண்டு விடியல் உன் வாழ்க்கையில் புதியதொரு மாற்றத்தோடே விடியும். உன் வாழ்க்கையில் அனைத்தும் இனி உனக்கு சந்தோஷமாகவே இருக்கும்.